ஒரு நீண்ட விடுமுறைக்கு பிறகு குழந்தைகள் மீண்டும் பள்ளிக்கூடத்துக்கு போக தொடங்குற தொடக்க நாட்களில் அவங்க சந்திக்கிற முதல் பிரச்சனை வீட்டு பாடங்கள்ங்க. பள்ளிக்கூடத்தில் பாடங்களை தொடங்கி நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. பாடங்களை நடத்தும் போதே வீட்டு பாடத்தையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இவ்வளவு நாளும் வீட்டில் சுதந்திரமாக விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைகள் இப்போ திரும்ப அந்த வீட்டு பாடம் செய்யணும், அந்த பழக்கத்துக்குள்ளே நுழையிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஆனால் அவங்க வீட்டு பாடம் செய்தாகணுமே, வீட்டு பாடம் செய்யாமல் விட முடியாதே. ஆனால் வீட்டு பாடம் செய்ய வைக்கிறதுக்கு பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துறது திட்டுறது, அடிக்கிறது, கத்துறது. அந்த வீட்டு பாடம் செய்ய வைக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக பல பெற்றோர்களுக்கு மாறி போகுது. அதனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம திட்டும்போது கத்தும்போது நமக்கு டென்ஷன் ஆகுது, குழந்தைகளுக்கு நம்ம மேலே கோபமும் வெறுப்பும் வருது. அது மட்டுமல்ல அந்த பாடத்தின் மீது வெறுப்பு வருது, படிக்கிறதே வெறுக்க ஆரம்பிப்பாங்க. ஆக இந்த மாதிரிப்பட்ட கலவரங்கள்லாம் இல்லாமல் சுமூகமாக உங்கள் குழந்தைகளை எப்படி வீட்டு பாடம் செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அஞ்சு ஈஸியான வழிமுறைகளை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தராங்க. கண்டிப்பாக பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டு பாடம் செய்யணும் அப்படிங்கிற அந்த கடமையை உங்கள் குழந்தைகளது அன்றாட வழக்கமாக கொண்டு வர்றதுங்க. இந்த டெய்லி வீட்டு பாடம் அப்படிங்கிற ரொட்டீனை உங்கள் குழந்தை எத்தனை வயசில் இருந்தாலும் அதை உடனே அறிமுகப்படுத்துங்க. குழந்தைக்கு வீட்டு பாடம்னு ஒன்று உண்டு, படிக்கிற ஒரு நேரம் உண்டு அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா பெரிய ஒரு பாரம் உங்களுக்கு குறைஞ்சது மாதிரிங்க. இதை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலைன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இந்த சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். குழந்தைக்கு எப்போ வீட்டு பாடம் செய்யணும்னு தெரியாது. ஆக நீங்கள் வீட்டு பாடம் செய்ய சொல்லும்போது இன்னொரு தடவை செய்கிறேன், கொஞ்சம் பிந்தி செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன் அப்படி சொல்லி சாக்கு போக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆகும், கத்துவீங்க, திரும்ப அந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு வீட்டு பாடம் செய்கிற நேரம் இது, ஒவ்வொரு நாளும் நீ செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பழக்கமாக்கி விட்டுட்டீங்கனாலே பின்னால் நான் சொல்கிற மீதி நாலு வழக்கங்களும் ரொம்ப சிம்பிளாகி போகுங்க. முக்கியமான ஒரு ஸ்டெப், ஆனால் ரொம்ப ஈஸியான ஸ்டெப் கிடையாதுங்க. பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, இனிமேல் இன்னையிலேருந்து ஆறு மணிக்கு நீ வீட்டு பாடம் செய்தே ஆகணும் அப்படிலாம் கண்டிஷன் போட்டால் குழந்தை உடனே ரியாக்ட் பண்ண தான் தொடங்கும். குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லது பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து அவங்க டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கூலாக இருக்கும்போது, என்னடா பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, நீ வீட்டு பாடங்கள்லாம் போட ஆரம்பிப்பாங்களே, உனக்கு கஷ்டமாக இருக்குமே, என்ன செய்யலாம், ஒரு நேரத்தை கண்டுபிடிப்போமா, கண்டுபிடிச்சா நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம், நம்ம அந்த வீட்டு பாடத்தை செய்தானே ஆகணும், என்ன செய்கிறது, நீ என்ன சொல்கிற அப்படி சொல்லி விசாரிச்சிங்கன்னா அந்த குழந்தை உங்களுக்கு ஒரு டைமை கொடுக்குங்க. குழந்தை அந்த டைமை ஒத்துக்குச்சுன்னா அது பெரிய சக்ஸஸ்ங்க. ஏன்னா குழந்தை ஒரு தீர்மானம் எடுக்கும்போது அதுலேருந்து அது பின் மாறாது. சில நேரங்களில் குழந்தைக்கு வீட்டு பாடம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால அந்த குழந்தை சொல்லும், எனக்கு வீட்டு பாடம் இல்லை, அதனால நான் இன்னைக்கு டிவி பார்க்க போகிறேன், விளையாட போகிறேன்னு சொல்லி. இல்லை இல்லை, ஆறு மணிக்கு வீட்டு பாடம் செய்கிற நேரம், இன்னைக்கு வீட்டு பாடம் இல்லைன்னா பரவாயில்ல, நீ வேற ஏதாவது ஒரு புத்தகம் வாசி, ஒரு கதை புத்தகம் வாசித்தாலும் பரவாயில்ல, ஆனால் வீட்டு பாடம் செய்கிற நேரத்தில் நீ படிக்க தான் செய்யணும், நீ வேற எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லிடணுங்க. நீங்கள் அந்த ஃப்ரீடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால், ஓகே வீட்டு பாடம் இல்லையா, சரி டிவி பார்த்துக்க, வெளியே போய் விளையாட அப்படி சொல்லிட்டீங்கன்னா குழந்தை பொய் சொல்ல ஆரம்பிக்கும். எனக்கு வீட்டு பாடம் கொடுக்கல, நான் விளையாட போகிறேன், டிவி பார்க்குறேன் அப்படி சொல்ல ஆரம்பிக்கும். அதனால் வீட்டு பாடம் கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ, வீட்டு பாடம் செய்கிறது ஆறு மணி, நீ வீட்டு பாடம் இல்லைன்னா படி அப்படி சொல்லி அதில் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நான் எப்போதுமே சொல்கிறது தாங்க, குழந்தைக்கு பாராட்டு அளப்பெரிய காரியங்களை செய்கிறதுக்கான ஆற்றலை தாராளமாக கொடுக்காங்க. ஆக உங்கள் குழந்தை அந்த போட்ட டைம் டேபிள் படி ஒரு வீட்டு பாடத்தை செய்ய உட்காருது, கவனமாக செய்து முடிக்குது அப்படி சொன்னால் அந்த குழந்தைய வாய் விட்டு பாராட்டுங்கங்க. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், என்னாலையும் படிக்க முடியும், நான் ஒரு இடத்துல உட்கார்ந்து படிக்கிற அளவுக்கு கவனத்தை குவிக்கிற அளவுக்கு திறமை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்கிறோம். நீங்கள் சொல்கிற வார்த்தையை உள்வாங்கி அந்த குழந்தை தன் மனசில் பதிச்சுக்கும், நான் திறமையான ஆள் தான், நான் நல்லா படிக்கிற பையன்தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த குழந்தை பெற்றுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் கணவர் வேலை முடிஞ்சு வந்த பிறகு அவர்கிட்டையும் சொல்லலாம், பாருங்கள் இன்னைக்கு குழந்தை ரொம்ப அருமையாக வேகமாக வீட்டு பாடத்தை செய்து முடிச்சிட்டானா, எதுவுமே சொல்லலை, அவனாவே உட்கார்ந்து செய்தான். இந்த மாதிரி சொல்கிறது அந்த குழந்தைக்கு நீங்கள் போடுற தூண்டிலுங்க. அடுத்த நாள் அவன் நீங்கள் சொல்லாமலே அந்த இடத்துல உட்காந்து ஹோம்ஒர்க்கை செய்து முடிப்பான். எந்த ஒரு கட்டுப்பாடும் வேண்டாம், எந்த ஒரு கட்டளையும் வேண்டாம், எந்த ஒரு கண்காணிப்பும் வேண்டாம், குழந்தையா உட்காந்து வேலையை செய்வான். அதுவும் எல்கேஜி தொடங்கி ரெண்டாம் வகுப்பு வரைக்கும் குழந்தைகள் படிப்பு மேலே ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் அது காலம் பூரா தொடரும்னு சொல்கிறாங்கங்க. அதனால் இந்த வயசில் நீங்கள் திட்டி மிரட்டி ஒரு படிப்பை பற்றிய வீட்டு பாடம் பற்றிய ஒரு கசப்பான உணர்வு அவங்க குழந்தையுடைய மனசில் போட்டிங்கன்னா அந்த கசப்பு காலம் பூரா தொடரும், அந்த குழந்தையுடைய படிப்பை வெகுவாக பாதிக்குங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, குழந்தை வீட்டு பாடம் செய்ய தொடங்குது அப்படி சொன்னால் வீட்டு சூழலை அமைதியாக குழந்தை படிக்கிறதுக்கு ஏற்ற இடமா மாற்றுறது நம்ம கையில் தாங்க இருக்குது. குழந்தை வீட்டு பாடம் செய்கிறதுக்கு உட்கார்றதுக்கு முன்னாலேயே டிவியெல்லாம் ஒழுங்காக அணைச்சி செல்ஃபோனெல்லாம் சைலண்டில் போட்டு குழந்தை விளையாடுற விளையாட்டு பொருட்களெல்லாம் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு நீங்கள் மறைமுகமாக ஒரு செய்தியை சொல்கிறீங்க, நீ வீட்டு பாடம் செய்து ஆகணும், வேறு வழியே இல்லை, எல்லாமே க்ளோஸ்ட். வீட்டு பாடத்தை செய்து முடிச்சிட்டிங்கன்னா வேகமாக நம்ம அடுத்தது டிவி பார்க்கலாம், விளையாடலாம், சாப்பிடலாம், நிறைய நம்ம செய்யலாம். ஆனால் இப்போ வீட்டு பாடம் நீங்கள் செய்து ஆகணும், நோ அதர் ஆப்ஷன் அப்படிங்கிறத மறைமுகமாக குழந்தைக்கு சொல்லிடுறீங்க. எல்லா ஆப்ஷனையும் திறந்து வச்சுட்டு டிவி ஓப்பனாக இருக்குது, செல்ஃபோன் ஓடிக்கிட்டு இருக்குது, அல்லது குழந்தை விளையாடுற எல்லா பொருட்களும் அது கண்ணு முன்னாலே சிதறி கிடக்குது அப்படி சொன்னால் குழந்தையுடைய மனசு வேலை செய்கிறதுக்கு இறங்கி வராதுங்க, கவனத்தை குவிக்க முடியாது. ஒருவேளை உங்கள் குழந்தை எல்கேஜிலேருந்து ரெண்டாம் வகுப்புக்குள்ளே படிக்கிற ஒரு குழந்தையாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த குழந்தைய தனியாக வீட்டு பாடம் செய்கிறதுக்கு அனுப்பக்கூடாதுங்க. குழந்தைக்கு வந்து கவனத்தை குவிக்கிறதுக்கும் அது தனியாக செய்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமப்படும். அதனால் நீங்கள் ஹாலில் கூட அந்த குழந்தைய உட்கார வைக்கலாம். நீங்கள் எப்போவுமே அந்த குழந்தைய கண்காணிக்கிறது போல், எப்போ வந்து அதனுடைய கவனம் மாறுது, எப்போ கொஞ்சம் குழந்தை டயர்டாக ஃபீல் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அஞ்சாம் வகுப்புக்கு மேலே உள்ள குழந்தைகளாக இருந்ததுன்னு சொன்னால் குழந்தை கவனமாக படிக்கிறதுக்காக சுவரை பார்த்து உட்கார வச்சு அந்த குழந்தைய வீட்டு பாடம் செய்ய வைக்கலாம். அல்லது வசதி இருந்ததுன்னா ஒரு தனியாக ஒரு அறையில் அந்த குழந்தைகளை வீட்டு பாடம் செய்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கலாங்க. தனியாக ஒரு ரூமில் இருந்து வீட்டு பாடம் செய்யுது அப்படின்னாலும் கதவை திறந்து வச்சுக்கிட்டு செய்ய சொல்லுங்கங்க. எப்போதுமே ஒரு கண்காணிப்பு இருக்கணும். குழந்தைக்கு அல்லது சோதனைகள் அதிகமாகும், செல்ஃபோன் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிடும், அல்லது பகல் கனவுல மூழ்க ஆரம்பிச்சிடும், வீட்டு பாடத்தை செய்யாது. ஆக அதீத கண்காணிப்பு இருக்கக்கூடாது, கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. ஆனாலும் அம்மா பார்க்குறாங்க, கதவு திறந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும்போது குழந்தை வந்து கொஞ்சம் கூட சீரியஸாக படிக்கிறதுக்கும் வீட்டு பாடங்களை செய்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய மனசோர்வையும் உடல் சோர்வையும் கவனித்து அதை போக்குறதுக்குள்ள வழிமுறைகளை நீங்கள் செய்து கொடுக்கணுங்க.
டைம் டேபிள் போட்டால் மட்டும் போதாது, எல்லா நேரமும் நமக்கு மனசு வேலை செய்கிறதுக்கு ஒத்துழைக்காது. நானே பல வேளைகளில் டைம் டேபிள் போடுவேன், இந்தந்த நேரங்களில் இதை செய்யணும் அப்படி சொல்லி மனம் ஒத்துழைக்காது, ரொம்ப சோர்வாக இருக்கும். உளவியலில் இதை தான் பேர்ன் அவுட்டுன்னு சொல்கிறோம். சில வேளைகளில் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துலேருந்து வரும்போதே சோர்வாக வருவாங்க. அந்த குழந்தைகளால் உடனே உட்கார்ந்து சில வேளைகளில் வீட்டு பாடங்கள் செய்ய முடியாதா இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் ஒரு அம்மாங்கிற ஸ்தானத்துல இருந்து பக்குவமாக உணர்ந்துக்கணுங்க, அதை புரிஞ்சுக்கணும். குழந்தைகளை கட்டாயப்படுத்தக்கூடாது. நீ தானே ஒத்துக்கிட்டு ஆறு மணிக்கு வீட்டு பாடம் செய்வேன்னு சொல்லி இப்போ வந்து செய்ய மாட்டேன்னு சொல்கிற அப்படி சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணக்கூடாதுங்க. குழந்தைகள் வந்து சோர்வாக, மனதளவில் சோர்வாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள கொஞ்சம் ஓய்வு எடுக்க விட்டு அப்புறம் அந்த வீட்டு பாடத்தையே இன்னொரு நேரத்தில் செய்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த ஓய்வு அந்த குழந்தை தொடர்ந்து படிக்கிறதுக்கும் உற்சாகமாக இருக்கிறதுக்கும் உதவி செய்யும். குழந்தை இப்போ ரெஸ்ட் எடுத்துக்க, காலையில் நம்ம சீக்கிரமே எழும்பி இந்த வீட்டு பாடத்தை செய்து முடிச்சிடலாம், வருத்தப்படாத அப்படி சொல்லி மாற்று நேரங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யணுங்க. சில நேரங்களில் வீக்கெண்டில் நிறைய வீட்டு பாடங்களை கொடுத்து விட்டுருவாங்க. அப்போ அந்த குழந்தைகிட்ட நீங்கள் சொல்லணும், இந்த பார்ப்பா ரெண்டு நாள் விடுமுறை இருக்குது, நீ ஜாலியாக விளையாடலான்னு நிறைய பிளான்லாம் வச்சுருப்ப, நமக்கும் நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, ஆனாலும் வீட்டு பாடங்கள் இருக்குது. ஆக நீ வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூடம் விட்டு வந்த உடனே வேகமாக கஷ்டத்தை பார்க்காம செய்து முடிச்சிட்டேன்னா ரெண்டு நாள் ஜாலியாக இருந்துடலாம், பிரச்சனை இல்லை. அல்லது நான் வெள்ளிக்கிழமை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், வெள்ளி சனி நல்லா விளையாடு, ஞாயிற்றுக்கிழமை கூட விளையாடிக்க, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆனால் கண்டிப்பாக உட்காந்து எல்லா வீட்டு பாடத்தையும் செய்யணும் அப்படி சொல்லி குழந்தையுடைய மனசை கரெக்டாக திட்டமிடுறதுக்கு பக்குவப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு தெரியும் எப்போ உட்கார்ந்து இந்த வீட்டு பாடங்களை செய்தால் நான் பள்ளிக்கூடத்துக்கு கரெக்டாக அந்த வேலைகளை முடித்து செய்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத குழந்தைக்கு சிந்திக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துட்றீங்கங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடனிருப்புங்க. உங்களுடைய அக்கறையான உடனிருப்பு குழந்தைக்கு ரொம்ப முக்கியம். பக்கத்தில் உட்காந்து எல்லாம் செய்து கொடுக்க சொல்லலை, ஆனால் குழந்தைக்கு செய்ய முடியாததை செய்கிறதுக்கும் ஒரு தொடக்கத்துக்கான சில உதவிகளை செய்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வேணுங்க. குழந்தைகளுக்கு சில நேரங்கள் அன்னைக்கு என்ன வீட்டு பாடம்னே தெரியாது. ஆக டைரியை புரட்டி புரட்டி இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு டைரியை பார்த்து இதாண்டா இன்னைக்கு வீட்டு பாடம், ரெண்டு மூணு கேள்வி கொடுத்துருக்குறாங்க, இந்த முதல் கேள்வி இதான் அப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு முதல் கேள்வியை தொடங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஓகே, இது போலவே மீதி ரெண்டையும் நீ செய் பார்க்கலாம் அப்படி சொல்லி உற்சாகப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால், தொடங்கி விட்டீங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்காது. அதுலேயே யோசித்து யோசித்து அந்த குழந்தை நேரத்தை செலவழிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் உதவியை பெற்று சீக்கிரமாக அந்த வீட்டு பாடத்தை முடிக்கிறதுக்கு வசதியாக இருக்காங்க. அது மட்டுமல்ல, குழந்தை பக்கத்தில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா ஒரு கணக்கு தப்பாக போகுதுன்னா உடனே கண்காணித்து இப்படி இல்லடா இப்படி எழுது அப்படி சொல்லி மாற்றி சொல்லி கொடுக்கலாம். அந்த குழந்தை அவ்வளவு நேரம் உட்காந்து எழுதி எல்லாம் தப்பு தப்பாக எழுதி அப்புறம் வந்து அது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல அந்த குழந்தைக்கு நீங்கள் பக்கத்தில் உட்காந்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு கைட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்காங்க. குழந்தைக்கு சில கேள்விகள் புரியலைன்னு சொன்னால் கொஞ்சம் விளக்கி சொல்லிக் கொடுங்க. ஆக இந்த மாதிரிப்பட்ட ஒரு உடனிருப்பு இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் கூட வேகமாக அந்த வீட்டு பாடங்களை முடிக்கிறதுக்கு வசதியாக இருக்காங்க.
சில பள்ளிக்கூடங்களில் வீட்டு பாடங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் செய்கிறது மாதிரி பெரிய பெரிய வேலைகளாக கொடுத்து விட்ருவாங்கங்க. குழந்தைகளால் ஒரு இடத்துல உட்கார்ந்து கவனம் குவிச்சு ரொம்ப நேரமாக வேலை செய்ய முடியாது. கண்டிப்பாக சோர்வாக தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் குழந்தைகளுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு சின்ன ஓய்வு எடுக்கிறதுக்கான ஏற்பாடை செய்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு திரும்ப அந்த குழந்தைகள் வந்து உட்கார்ந்து படிக்கிறதுக்கான ஏற்பாடுகளெல்லாம் நீங்கள் தாங்க செய்யணும். குழந்தைகளை அதை கரெக்டாக திட்டமிட்டு சின்ன குழந்தைகள் செய்துக்கிடாது. ஆக வீட்டு பாடம் செய்யணும் அப்படி சொல்லி குழந்தையை கட்டாயப்படுத்தாதுங்க, அடிக்காதுங்க, திட்டாதுங்க. ஏன்னா உணர்வு ரொம்ப முக்கியம். பாடம் மேலே, வீட்டு பாடம் மேலே குழந்தைக்கு ஒரு வெறுப்பை வர வச்சு நீங்கள் சாதிச்சதா நினைக்காதுங்க. அது உங்களுக்கும் தோல்வி, குழந்தைக்கும் தோல்வி. குழந்தை படிப்பிலிருந்து பின் ஒதுங்க ஆரம்பிக்கும். அதனால் நான் சொல்லித்தந்த இந்த வழிமுறைகளில் ஒன்று ரெண்டை பயன்படுத்தி உங்கள் குழந்தைய உற்சாகமாக நிறைய பாராட்டி வீட்டு பாடங்களை செய்ய வைங்கங்க. ஆக ஆல் the best. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவிலே சந்திப்போம். நன்றி.